Welcome to Standards YouTube channel.
June 18 செவ்வாய்க்கிழமை நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சந்தையில் ஒரு டன் நிலக்கடலை இன்றைய விலை நிலவரங்களை பார்க்கலாம். திருச்செங்கோடு சந்தையில் நிலக்கடலை வரவு, அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா 8.03 டன். இவை அனைத்தும் சாதாரண வகை. ஒரு டன் நிலக்கடலை, அதாவது 1000 கிலோ, குறைந்தபட்சம் 64,000த்திலிருந்து அதிகபட்சம் 72,000 வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 100 கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா 6,400லேருந்து 7,200 வரைக்கும், ஒரு கிலோ பார்த்தோம்னா 64 ரூபாயிலிருந்து 72 ரூபா வரைக்கும், 10 கிலோ பார்த்தோம்னா 640 ரூபாயிலேருந்து 720 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.